Thaiveedu, மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மலையக பெண்களின் கதைகளை பிரதிபலிக்கிறதா மலையகா? எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். இலங்கை மலையக மக்களின் இருநூறு ஆண்டுகால வாழ்க்கை வரலாறாகிவிட்டிருக்கிற பயணத்தில் இலக்கியத்தில் மலையக மக்களின் தனித்துவம், அடையாளம், மாற்றம், பண்பாடு, கலாசாரம் குறித்த தளங்களில் மலையக இலக்கியம் பெரும் பங்காற்றியுள்ளது. ஆரம்பத்தில் மலையக பெண்களின் பங்களிப்புகள் குறைவாக இருந்த போதிலும் என தொடங்கும் பதிப்புரையை தொடங்கியிருக்கும் மலையகா மலையக பெண்களின் கதைகள் எனும் சிறுகதை தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி ஊடறு அமைப்பின் வெளியீடாக வந்திருக்கிறது. இலங்கை மலையகத்தின் யுவராணி ராஜேந்திரனின் அட்டைப்படம், ப ரவீந்திரனின் பக்க வடிவமைப்பு, ஜோதி அச்சகத்தின் தரமான அச்சுப்பதிப்பு என விடியல் பதிப்பகத்தினூடாக வெளிவந்திருக்கும் இந்த முன்னூற்றி மூன்று பக்கங்களிலான நூலை இந்திய விலை இருநூற்றி எண்பது ரூபாயில் பெறலாம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விவரங்களுடன் இந்த விமர்சன குறிப்பை தொடங்குவதற்கு காரணமே இந்த நூல் பரவலாக வாங்கப்பட வேண்டும், வாசிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தவே. இப்படியான ஒரு முயற்சியை பற்றி சிந்தித்தமைக்கும் செயற்பட்டமைக்கும் பெண்ணிய செயற்பாட்டாளர்களான ரஞ்சி, சுவிஸ் உள்ளிட்ட தோழமைகளுக்கு நன்றி கலந்த பாராட்டுக்களை முதலில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மலையக பெண்களின் கதைகளை தொகுக்க எண்ணிய போது அந்த தொகுப்புக்கு தெரிவு செய்திருக்கும் தலைப்பே அலாதியானது. மலையகத்தை குறித்து நிற்பதாக குறிஞ்சி எனும் சொல்லோடு தொடங்கும் தலைப்புகளை தெரிவு செய்யும் போக்கு ஒரு காலத்தில் இருந்தது. குறிஞ்சிப்பூ மலையக கவிஞர்களின் தொகுப்பு, ஈழக்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. குறிஞ்சி மலர்கள் மலையக பெண் படைப்பாளிகளின் சிறுகதைகள், அந்தரி ஜீவா ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு. குறிஞ்சி குயில்கள் மலையக பெண் படைப்பாளிகளின் கவிதைகள், அந்தரி ஜீவா இரண்டாயிரத்தி ரெண்டு போன்றவற்றை அதற்கான உதாரணங்களாக கொள்ளலாம். ஆனால் மலையகம் எனும் கருத்தியல் சமூகவியல் அடிப்படையில் ஒரு இனத்தேசியத்தின் அடையாளமாக வலுப்பெறத் தொடங்கியதுமே மலைமுரசு, மலைப்பொறி போன்ற அடைமொழிகளோடு மலையக சிற்றிதழ்கள் தம்மை புதுப்பித்துக் கொண்டன. அதுவரை முத்தமிழ் முழக்கம் என வெளிவந்த இதழின் தலைப்பையே அதன் கூட்டாசிரியர்களான கவிஞர் ஈழக்குமார், காப்பா சிவம் ஆகிய இருவரும் மலைமுரசு என மாற்றிக்கொண்டார்கள். மலைநாடு மலைநாடு என்று போற்றுவோம், மலை முரசறைந்து மலையக மக்கள் வாழ்வை உயர்த்துவோம் எனும் முழக்கத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜனவரியிலிருந்து வெளிவந்த ஏடு மலைமுரசு என குறிப்பிடுகிறார் தெளிவத்தை ஜோசப். இருபதாம் நூற்றாண்டின் ஈழத்து இதழியலும் இலக்கியமும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு தினகரன் தொடர்கட்டுரை.
இவ்வாறு எழுச்சி பெற்று வந்த மலையகம் எனும் கருத்தியலின் தாக்கத்தின் தொடர்ச்சியாக தெளிவத்தை ஜோசப் தொகுத்து துறைவி வெளியீடான மலையகச் சிறுகதைகள் எனும் சிறுகதை தொகுப்பையும் கொள்ளலாம். அதற்கடுத்து அத்தகையதொரு தொகுப்பாக வந்திருக்கக்கூடிய மலையக பெண்களின் கதைகளின் தொகுப்புக்கு மலையகா என தலைப்பிட்டிருப்பது சால பொருத்தமானது. மலையகன் எனும் புனைப்பெயரில் அவ்வப்போது அரசியல் கட்டுரைகளை எழுதியிருக்கும் நான் கட்டுரையாளர் ஆஹா சூப்பர் என சொல்லிக்கொண்டே மலையகா எனும் தொகுப்பின் தலைப்பை உள்வாங்கிக் கொண்டேன் என்கிற உண்மையை இங்கே பதிவு செய்ய வேண்டும். மலையகன் என எனக்கொரு புனைப்பெயரை சூட்டிக்கொள்ள எண்ணிய நான் மலையகா என ஒரு பெண்ணுக்கு பெயர் சூட்டலாம் என ஒருபோதும் எண்ணியதில்லை. ஓவியம் எனும் சொல்லிலிருந்து ஓவியா என மகளுக்கு பெயர் சூட்ட முடியுமெனில் மலையகம் என்ற சொல்லில் கருத்தியலில் இருந்து மலையகா என பெயரை தேர்ந்தெடுப்பது எத்தனை பொருத்தமானது. மலையக பெண்களின் கதைகளை தொகுக்க மலையகா எனும் இந்த பெயரை தெரிவு செய்தவர்களுக்கு எனது பெரும் பாராட்டுக்களையும் பதிவு செய்கிறேன். இதுதான் பெண்ணுணர்வு, தன்னுணர்வு. இந்த தொகுப்பின் மிக பலமான அம்சங்களில் ஒன்றாக இதனை கொள்ளலாம். இனி பெண் குழந்தைகளுக்கு சூட்டக்கூடிய பெயராகவும் பரிந்துரைக்கக்கூடியது மலையகா. ஆரம்பத்தில் மலையக பெண்களின் பங்களிப்புகள் குறைவாக இருந்த போதிலும் எனும் பதிப்புரையில் விட்ட இடத்திலிருந்து இனி தொடர்ந்தால் ஆரம்பத்தில் மலையக பெண்களின் பங்களிப்புகள் குறைவாக இருந்தன என்பதற்கப்பால் ஆரம்பத்திலேயே மலையக இலக்கியத்தில் பெண்களின் பங்களிப்பும் இருந்தது என்பதை முதலில் பதிவு செய்து கொள்ள வேண்டியுள்ளது. மலையக இலக்கியத்தின் ஊற்றுக்கண்களான நாட்டார் பாடல்களின் பெண்கள் பாடுவதாக அமைந்த பாடல்களில் இருந்தே அது ஆரம்பிக்கிறது. அவை எழுத்து இலக்கியங்களாக, அச்சு இலக்கியங்களாக உருப்பெற்ற சுமார் நூறு வருட வரலாற்றில் எழுபத்தைந்து வருடங்களுக்கு முன்பே கோ ந மீனாட்சி அம்மையின் படைப்புகள் அச்சேறி இருக்கின்றன. அதேபோல அஞ்சுகம் என்பவரின் எழுத்துக்களையும் கூட அடையாளம் காட்ட எத்தனிக்கிறார் மு நித்தியானந்தன், கூலித்தமிழ் ரெண்டாயிரத்தி பதினான்கு. எனவே குறைவான பங்களிப்பாக இருந்தாலும் மலையக இலக்கிய உருவாக்கத்திலும் தொடர்ச்சியிலும் மலையக பெண்களின் பங்களிப்பு இருந்து வந்துள்ளது என்பது இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. அந்த சுட்டிக்காட்டுதலை மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் பதிவு செய்கிறது முகவுரை. பெருமூச்சும் சிறுநகையும் எனும் தலைப்பில் பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் எம் எம் ஜெயசீலன் எழுதியிருக்கும் முகவுரை இந்த நூலின் இன்னும் ஒரு பலம். நேரே மலையக பெண்களின் கதைகள் என்ற கோதாவுக்குள் இறங்கிவிடாமல் மலையக இலக்கிய வரலாற்றை தொட்டு அதில் பெண் படைப்பாளர்களின் பங்களிப்பை விரிவாக பேசி இந்த தொகுப்பின் பலம் பலவீனங்கள் எடுத்துச் சொல்லும் முகவுரை அது. ரோஹிணி முத்தையா, இரண்டு கதைகள், நாவலப்பிட்டி, கண்டி. அக்னஸ் சவரிமுத்து நான்கு கதைகள், வட்டகுடை, நுவரெலியா. பாலரஞ்சனி சர்மா மூன்று கதைகள், மாத்தளை. புசல்லாவ ஸ்மாலிகா மூன்று கதைகள், புசல்லாவ, கண்டி. ரூபராணி ஜோசப் இரண்டு கதைகள், கண்டி. சாந்தா ராஜ் ஒரு கதை, ஹட்டன், நுவரெலியா. அரபா மன்சூர், கண்டி. கோகிலவர்தினி, ஹட்டன், நுவரெலியா. பிரமிளா பிரதீபன் ஐந்து கதைகள், பதுளை. நைமா சித்திக் நான்கு கதைகள், அப்புத்தளை, பதுளை. நளாயினி சுப்பையா இரண்டு கதைகள், கண்டி. பேபி மானுவல், கொழும்பு ஒரு கதை. இரா சர்மிளாதேவி, கண்டி ஒரு கதை. பூரணி, கண்டி ஒரு கதை. பவானி தேவதாஸ் இரண்டு கதைகள், கண்டி. சிவாஜினி சதாசிவம் ஒரு கதை, மாத்தளை. செல்வி சுந்தரி மலைசுவாமி, சாமிமலை, நுவரெலியா ஒரு கதை. சுகந்தி வெள்ளையக்கவுண்டர், கந்தப்பளை, நுவரெலியா ஒரு கதை. தியத்தலாவ எச் எஃப் ரிஸ்னா இரண்டு கதைகள், தியத்தலாவை, பதுளை. மலைமதி சந்திரசேகரன், மாத்தளை ஒரு கதை. லரீனா ஹக், மாத்தளை ஒரு கதை. சாந்தி மோகன், பண்டாரவளை, பதுளை ஒரு கதை. பேராதனை சர்ஃபுன்னிசா, ஹட்டன், நுவரெலியா ஒரு கதை ஆகிய இருபத்தி மூன்று பெண் படைப்பாளிகளின் நாற்பத்தி ரெண்டு கதைகள் மலையகலாவில் தொகுக்கப்பட்டுள்ளன. தொகுப்பென்று வரும்போது அதனை தொகுப்பதற்கான அடிப்படைகள் எவையேனும் இருப்பது சிறப்பு. மலையகா தொகுப்பின் தேவை எங்கிருந்து எழுகிறது என்பதனை பதிப்புரையின் ஆரம்பம் எடுத்து கூறுகிறது. இலங்கை மலையக மக்களின் இருநூறு ஆண்டுகால வாழ்க்கை வரலாகிவிட்டிருக்கிற பயணத்தில் என தொடங்குவதானது அந்த பயணத்தில் மலையக பெண் படைப்பாளர்களின் சிறுகதை பங்களிப்பை ஆவணப்படுத்துவது என்பதாக பொருள்படுகிறது. அந்த வகையில் மலையகாவில் தொகுக்கப்பட்டுள்ள கதைகளின் கதை காலங்கள் அல்லது அவை எழுதப்பட்ட காலங்கள் பற்றி ஆராய்வது அவசியமாகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து, ரெண்டாயிரத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறு, ரெண்டாயிரத்தி பதினைந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று இவ்வாறு கதை தொகுக்கப்பட்டுள்ள ஒழுங்கில் காலத்தை இங்கே எடுத்துக்காட்டுவதன் நோக்கம் இருநூறு ஆண்டுகால மலையக வரலாற்றில் எந்த காலப்பகுதியினை இந்த தொகுப்பு பிரதிபலிக்கிறது என்பதனை புரிந்து கொள்வதற்காகும். அதே நேரம் கதாசிரியர்கள் அனைவரும் ஊவா, பதுளை மாவட்டம், மத்திய மாகாணங்கள் நுவரெலியா, கண்டி, மாத்தளை சேர்ந்தவர்களாக இருப்பது அவதானிக்கத்தக்கது. இதற்கு வெளியே சப்ரகமுவ, ரத்தினபுரி, கேகாலை, மேல் களுத்துறை, கொழும்பு, கம்பஹா, தென் காலி, மாத்தறை மாகாணங்களிலும் பகுதியளவில் குருநாகல் மாவட்டத்திலும் மொனராகலை மாவட்டத்திலும் கூட மலையகம் விரிந்திருக்கிறது என்பது இங்கு அவதானத்துக்குரியது. இங்கு காலம் எடுத்துக்காட்டப்பட்டது போல களங்களும் எடுத்துக்காட்டப்படுகின்றமையானது அங்கே கதைக்களங்கள் மாறுபடுகின்றன என்பதை முதல் பத்தாண்டு காலமாக கருதக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு காலப்பகுதியில் நான்கு கதைகள், இரண்டாம் பத்தாண்டு காலமாக கருதக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதியில் பதினோரு கதைகள், மூன்றாம் பத்தாண்டு காலமாக கருதக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஐந்து காலப்பகுதியில் பதினெட்டு கதைகள், நான்காம் பத்தாண்டு காலமாக கருதக்கூடிய ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து காலப்பகுதியில் எட்டு கதைகள். எழுதப்பட்ட காலம் குறிப்பிடாத ஒரு கதை நைமா சித்திக், நெடிதுயர்ந்த மலையில். காலம் குறிப்பிடப்படாத இந்த கதை நைமா சித்திக்கின் ஏனைய கதை எழுதப்பட்ட காலங்களிலே எழுதப்பட்டிருக்கலாம் என கணித்தால் அது முதலாவது பத்தாண்டு காலத்திற்குள் உள்ளடக்கப்படலாம். எனவே மலையகா கொண்டுள்ள கதைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அதிகளவான கதைகள் பதினெட்டு கதைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதற்கடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் பதினோரு கதைகளும், அதற்கடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடைப்பட்ட காலத்தில் எட்டு கதைகளும் உள்ளடக்கப்பட்டுள்ள அதே வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கும் எண்பத்தாறுக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஐந்து கதைகளும் சேர்க்கப்பட்டுள்ளன.
ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இருநூறு ஆண்டுகால மலையக வரலாற்றில் நாற்பது ஆண்டு காலகட்ட கதைகள் மாத்திரமே இந்த தொகுப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. இருநூறு ஆண்டுகால மலையக வரலாறு ஏறக்குறைய நூறு ஆண்டுகால எழுத்திலக்கிய வரலாற்றை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவிலேயே நடேசையர் மீனாட்சியம்மை தம்பதிகள் துண்டு பிரசுர இலக்கியமாக அவற்றை ஆரம்பித்துள்ளனர். அதற்கு முன்பதாகவே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆப்ரஹாம் ஜோசப்பின் கோஃபி கிறிசி கும்மி எழுத்துரு பெற்றிருந்தது.
சிறுகதை என்று வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு நடேசையரால் எழுதப்பட்ட ராமசாமி சேர்வையின் சரிதம் எனும் கதையை முதல் மலையக சிறுகதை என அடையாளப்படுத்துவதுடன் அதனை ஈழத்தில் முதல் சிறுகதையாளர்களாக அடையாளப்படுத்தும் சம்பந்தர், வைத்திலிங்கம், இலங்கையர்கோன் ஆகியோரோடு நடேசையரும் நான்காம் அவராக சேர்க்கப்படல் வேண்டும் என மலையக சிறுகதை வரலாறு நூலில் தெளிவெத்தி ஜோசப் விவாதிக்கிறார். இந்த நால்வருக்கு முந்திய சிறுகதையாளர்களும் இலங்கையில் இருக்கிறார்கள் என்கின்ற கருத்து வைப்புகளும் உள்ளன. இங்கே யார் முந்தியவர் என்பதற்கு அப்பால் ஒரு தொகுப்பு ஏதேனும் ஒரு விவாதத்தை முன்வைப்பதாக அல்லது ஏற்படுத்துவதாக அமைதல் சிறப்பு. அந்த வகையில் மலையகா தொகுக்கப்படுவதற்கான அடிப்படைகள் என்ன என்பது குறித்த சில கேள்விகளை எழுப்புவதன் மூலம் சில விவாத புள்ளிகளை தோற்றுவிக்கலாம். மலையகாவுக்காக தெரிவு செய்யப்பட்ட கதைகளுக்காக விதித்து கொண்ட கால எல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துக்கும் ரெண்டாயிரத்து பதினைந்துக்கும் இடைப்பட்ட நாற்பது ஆண்டுகளுக்குள் மட்டுமானதாக அமையப்பெற்றது ஏன்? மலையக பெண்களின் கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டுதான் தொடங்குகின்றதா? கதைகளை தொகுப்பதில் மலையகா ஒரு கால ஒழுங்கை கடைபிடிக்காதது ஏன்? கால ஒழுங்கு அல்லாது வேறு ஏதேனும் ஒரு ஒழுங்கு முறைமை கடைபிடிக்கப்பட்டிருக்குமெனில் அது என்ன? மலையகாவுக்காக தேர்வு செய்யப்பட்ட மலையக பெண் சிறுகதையாளர்களை தெரிவு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட அளவுகோல்கள் எவையேனும் உண்டா? இதற்கு முன்பதாக வெளியாகியுள்ள தொகுப்புகளில் சேர்க்கப்பட்ட கதைகளே மலையகாவிலும் சேர்க்கப்பட்டுள்ளமை ஏன்? மேற்படி விவாத புள்ளிகள் மலையகா மீதான விமர்சனமாக அல்லாமல் மலையக பெண் கதையாசிரியர்கள் குறித்த கவனம் கொள்ளலாகவே பார்க்க வேண்டியுள்ளது. இங்கே தொகுக்கப்பட்டுள்ள இருபத்தி மூன்று கதையாசிரியர்களில் Premila Pratheepan, H F Rizna, Larina Abdul Haq முதலானவர்கள் தவிர்த்து ஏனையோர் சமகாலத்தில் தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருப்பவர்கள் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் தீவிரமாக எழுதி கொண்டிருந்தவர்கள் என்பதும் கடந்த கால தொகுப்புகளிலெல்லாம் இடம்பெற்றவர்கள் என்பதும் மறுப்பதற்கில்லை. ரூபராணி ஜோசப், பூரணி, சாந்தாராஜ் போன்றவர்களிடம் நாம் தொடர்ந்தும் கதைகளை எதிர்பார்க்க முடியாது. இவர்கள் உள்ளிட்ட ஏனைய மூத்த பெண் எழுத்தாளர்கள் எல்லோரும் கூட ரெண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே அதிகம் எழுதியுள்ளனர். புசல்லா வெஸ்மாலிகா, நயிமா பசீர், நளாயினி சுப்பையா, அக்னஸ் சவரிமுத்து போன்ற மூத்த எழுத்தாளர்களின் கதைகளின் கடந்த கால வீரியங்கள் தெரிகின்ற போதும் அவை கடந்த கால கதைகள் என்பதை மறுப்பதற்கில்லை. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொகுக்கப்பட்டுள்ள மலையகா மலையக பெண்களின் கதைகளை முன்வைத்து சில கேள்விகளை முன்வைக்கலாம்.
சமகாலத்தில் மலையகத்தில் சிறுகதைகள் எழுதி கொண்டிருக்கும் பெண் எழுத்தாளர்கள் யாவர்? அண்ணளவாக எத்தனை பேர்? மலையகா வெளிவந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மலையக பெண்களின் நிலைமைகளை பிரதிபலிக்கும் கதைகளை மலையகாவினால் சுமந்து வர முடிந்ததா? மலையகாவில் சேர்க்கப்பட்டுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துக்கு முற்பட்ட மலையக பெண்களின் கதைகள் யாவை? அவற்றை எழுதியோர் யாவர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து தசாப்தத்தில் இருந்து இத்தொகுப்புக்காக சேர்க்கப்பட்ட பத்தொன்பது கதைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஐந்து தசாப்தத்தில் இருந்து இத்தொகுப்புக்காக சேர்க்கப்பட்ட பதினெட்டு கதைகள் ஆகியவற்றுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து தசாப்தத்திலிருந்து எட்டு கதைகளே இடம்பெற்றுள்ளன. எனவே மலையகத்தில் பெண் கதை எழுத்தாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்து செல்கின்றதா? ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் இறுதி பத்தாண்டு காலத்தில் இந்த தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவருகின்றது என்பதை கவனத்தில் கொண்டு குறைந்தபட்சம் ஒரு கதையேனும் மலையகாவால் உள்வாங்க முடியாது போனது ஏன்? ஆக மலையகா புதிய தொகுப்பா அல்லது தொகுப்புகளின் தொகுப்பா? இந்த கேள்விகளுக்கு விடை காண முயலும் போது மலையக பெண் கதையாசிரியர்களின் வகிவாகம் குறித்த எண்ணிக்கை குறித்த ஒரு கணக்கெடுப்புக்கும் அதிலிருந்து முன் செல்ல வேண்டிய பக்கங்கள் குறித்துமான ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும். அது ஊடறுவின் பணி அல்ல, அது மலையக கலை இலக்கிய ஆய்வறிஞர்களின் கைகளில் உள்ள பணியாகிறது. சமகாலத்தில் பல்கலைக்கழக மட்டத்தில் கலைத்துறையில், தமிழ்துறையில், சமூகவியல் துறையில் பட்டப்படிப்பை மேற்கொள்ளும் மாணவர்களின் ஆய்வு கவனத்தை பெற வேண்டியுள்ளது. இதுபோன்ற தலைப்புகளில் ஆய்வுகளை மேற்கொள்ள தமது மாணவர்களை ஊக்குவிக்கும் பொறுப்பு பேராசிரியர்கள், விரிவுரையாளர்களுக்குரியது.
தமக்கு கிடைக்கக்கூடியதான கதைகளை கொண்டு ஊடறு ஒரு தொகுப்பை கொண்டு வந்து அதன் பொறுப்பை நிறைவேற்றி இருக்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் கால ஒழுங்கிலாவது இந்த கதைகள் தொகுக்கப்பட்டிருக்கலாம் என்பதை ஊடறுவின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. மலையகா கால ஒழுங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரையான என தொகுக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் கதை கருக்களின் கதை மாந்தர்களின் போக்குகளை அடையாளம் காண்பதன் ஊடாகவாவது ஓரளவு மலையக பெண்களின் நிலவரத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கலாம். உண்மையில் கால மாற்றத்தால் மலையக பெண்களின் வாழ்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை வெளிப்படுத்துவதற்கு இந்த கால ஒழுங்கிலான கதைகள் வழி ஏற்படுத்தியிருக்கலாம். மறுபுறமாக மலையக பெண்கள் எழுதியுள்ளதான இந்த கதைகள் மலையகாவின் உபதலைப்பாக குறிக்கப்படும் மலையக பெண்களின் கதைகள் என்பதுவும் இரண்டு கேள்விகளை தோற்றுவிக்கின்றன. மலையக பெண்களின் கதைகள் என்பது பெண்கள் எழுதும் கதைகளா, மலையக பெண்கள் பற்றியதான கதைகளா?
இந்த இரண்டு கேள்விகளில் முதலாவதுக்கு ஆம் என்றும் இரண்டாவதுக்கு இல்லை என்றும் பதிலளிக்கலாம். மலையக பெண்கள் எழுதும் கதைகள் மலையக பெண் பெண்கள் பற்றியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. அவர்களுக்கு படைப்புச் சுதந்திரம் உண்டு. ஆனால் பெண்களாலேயே வெளிப்படுத்த வேண்டிய பெண்களின் கதைகள் நிறையவே உண்டு. அவற்றை அவர்கள்தான் வெளிப்படுத்தியாக வேண்டும். அந்த இடைவெளி மலையக பெண்களின் கதைகளில் காணப்படுவதாகவே மலையகா சாட்சி பகர்கிறது. அதே நேரம் மலையக ஆண் எழுத்தாளர்களின் கதைகளில் படைக்கப்படும் பெண் பாத்திரங்கள் அல்லது பெண்களின் பிரச்சினைகளை முன்னிறுத்தும் கதைகள் அவற்றை சொல்ல வருவதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. உதாரணமாக அண்மையில் வெளிவந்த சு தவச்செல்வனின் ஆடுபாளம் கதை தொகுப்பில் சில கதைகளை அவதானிக்கலாம். மலையக பெண்களின் கதைகளை தொகுக்க வந்த வேளை அதில் முஸ்லிம் படைப்பாளர்களின் கதைகள் இடைவிலகிச் செல்வது தொடர்பில் முகவுரையில் ஜெயசீலன் எழுதியிருக்கும் குறிப்பு கவனத்திற்குரியது. அதே நேரம் மலையக பெண்களின் கவிதைகளை இதற்கு முன்னர் இசை பொழியப்பட்ட வீணை என்ற தலைப்பில் வே தினகரனை தொகுப்பாசிரியராக கொண்டு தொகுத்த போதும் இந்த சிக்கல் அவதானிக்கப்பட்டது. கிழக்கு மாகாண பெண்கவி அனார் புனைபெயர் ஒன்றில் எழுதிய கவிதையும் கூட அதில் சேர்க்கப்பட்டிருந்தது. இசை பொழியப்பட்ட வீணை நூலுக்கு ஊடறு சார்பில் ரஞ்சி சுவிஸ், தேவா ஜெர்மனி ஆகியோர் எழுதியிருக்கும் பதிப்புரையில் ஒரு பகுதி இங்கு மீண்டும் நினைவு கூறத்தக்கது. பொதுவாக கவிதைகளின் பாடுபொருள் சமூக பிரச்சினைகள் சார்ந்தும் அரசியல் பொருளாதாரம் சார்ந்துமே படைக்கப்பட்டுள்ளன. அன்றாட வாழ்வுக்கே அல்லாடும் ஒரு சமூகத்தில் பெண்ணிய பார்வை அரிதாக காணப்படுவதை நாம் புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். இவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற இலக்கிய தளமும் கூட நாட்டின் மற்றைய பகுதியில் வாய்க்கப்பெற்றதைப் போல பரந்து விரிந்ததல்ல, வசதி வாய்ப்பு கொண்டதல்ல. ரெண்டாயிரத்தி ஏழு. இத்தகைய புரிதலோடுதான் மலையக பெண்களின் கதைகளையும் ஊடறு தொகுக்க முன்வந்திருக்க வேண்டும். இதற்கிடையே ஜெயசீலன் அரோசனா தொகுத்த கோனா மீனாட்சியம்மை படைப்புகளையும் ஒரு சேர தொகுக்க ஊடறுப்பு பங்களிப்பு செய்துள்ளது என்பதை நினைவு கூற வேண்டியுள்ளது. இந்த மூன்று பெண்ணிலை சார்ந்த தொகுப்புகளுக்காகவும் மலையக இலக்கியத்தனத்தின் சார்பில் ஊடறுப்புக்கு நன்றிகளை தெரிவிக்க வேண்டியுள்ளது. அதே நேரம் ரெண்டாயிரத்து ஏழில் இருந்த நிலைமைகளை விட மலையக பெண்கள் சூழலில் ஏற்பட்டிருக்கும் பின்வரும் அவதானிப்புகளை கவனத்தில் கொண்டு அடுத்த தொகுப்புக்கு, அது மலையக பெண்களின் கட்டுரை தலைப்பாக கூட இருக்கலாம், செல்லலாம். குடும்ப பொருளாதாரத்தை சுமந்தே ஆக வேண்டிய மலையக பெண்களின் சுமைகள் ஏனைய சமூகங்களுடன் ஒப்பிடும்போது ஹவுஸ் ஒய்ஃப் கலாசாரம் இங்கு மிக குறைவு. பெருந்தோட்ட தொழிற்சூழலில் அவர்கள் எதிர்கொள்ளும் சுகாதாரம் சார்ந்த பிரச்சினைகளும் தொந்தரவுகளும், பெருந்தோட்டம் முறை மாற்றமடைந்து அறிமுகப்படுத்தப்பட்டு வரும் காணி கொழுந்து அவுட்குரோவர் முறையில் இடம்பெறும் பெண்களின் உழைப்பு சுரண்டப்படல், பெருந்தோட்டத் தொழிலுக்கு மாற்றாக அவர்கள் தெரிவு செய்யும் வெளிநாட்டு பணிப்பெண் வேலைகள். இது குறித்து பேராதனை பல்கலைக்கழக பேராசிரியர் கலாநிதி ஃபசீஹா அஸ்மி தலைமையிலான குழுவினர் அண்மையில் செய்த ஆய்வறிக்கை கவனத்தில் கொள்ள வேண்டிய மலையக பெண்களின் பல்வேறு பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வந்துள்ளது. நூலாக்கமும் பெற்றுள்ளது. வெளிநகர வீட்டு வேலை பெண்கள் ஆகிய தெரிவுகளில் ஏற்படும் சிக்கல்களும் குடும்பச் சிதைவுகளும், வீட்டு வேலைக்கு எனச் செல்லும் மலையக சிறுமியர்கள் வெளிநகர சிறப்பங்காடிகளில் விற்பனை உதவியாளர்களாக, சூப்பர் மார்க்கெட்ஸ் காசாளர்களாக தமது பொருளாதார வாழ்வை தொடங்கும் மலையக இளம் யுவதிகள். இந்த எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து கொண்டு வருவது அவதானிக்கப்படுகிறது. ஆண்கள் மட்டுமே ஆரம்பத்தில் தெரிவு செய்த கடைச்சிப்பந்திகள் தொழிலை இப்போது மலையக பெண்களும் தெரிவு செய்வது. தோட்டத் தொழிலுக்கு அடுத்து மலையக பெண்கள் தொழிற்படையாக திரண்டிருக்கும் ஆசிரியர் தொழில் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், சாதனைகள். அதிகரித்து வரும் மலையக பெண் பட்டதாரிகள் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், சாதனைகள் போன்ற இன்னோரென்ன மலையக பெண்களின் பேசப்படாத பேசப்பட வேண்டிய கதைக்கருக்கள் விரவி கிடக்கின்றன. இவை மலையகா இரண்டுக்கான தேவையை வலியுறுத்தி நிற்கின்றன. இவை குறித்து மலையக பெண் எழுத்தாளர்கள் கவனம் கொள்ளாத போது மலையகா ரெண்டு கூட மலையக பெண்களின் கதைகளின் தொகுப்புகளின் தொகுப்பாகவே அமைய வாய்ப்புண்டு. நன்றி.